வணக்கம். தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்கு உள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திருப்பூர் பல்லடம் ரோட்டில் DEVANAMPALAYAM அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட அளவு 4.25 சென்ட்டு. வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியா. லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட் ஆகும். ஒரு சென்ட்டோட விலை 2.5 லட்சம் தான். மொத்தமாகவே 11 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே எல்லாமே கிடச்சிரும். உடனே வீடு கட்டி போகிறவங்களுக்கு சூட் ஆகும். பதிவு எண் 1573. இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும்போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.